Hamas வந்து இந்த ஆயுதங்களை கைவிடணுன்ற ஒரு நிபந்தனையை விதிக்கிறாங்களே, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
யார் கைவிடணும்? ஹமாஸ் கைவிடணும்னு இஸ்ரேல் விதிக்கிறான்.
ஹமாஸ் கைவிடணுன்ற ஒரு நிபந்தனையை வந்து விதிக்கிறாங்க எல்லா நாடுகளும், பெரும்பாலான.
எப்படி அதுதான் சொல்கிறேன். நான் ஆயுதம் பிடித்திருப்பது என் மண்ணை பாதுகாப்பதற்காக, அவன் ஆயுதம் பிடித்திருப்பது என் மண்ணை அபகரிப்பதற்காக. நான் விடணுமா அவன் விடணுமா? இது வந்து இந்த அட்வைஸ் பண்ணுற உதவக்காரங்க சொல்கிற வேலை இதெல்லாம். நீ அட்வைஸ் பண்ண கரெக்டாக பண்ணணும். பாம்பும் சாவணும் தடியும் உடையக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணக்கூடாது. ரிட்டாக சொல்லு. மற்ற எத்தனையோ உலக நாடுகள் சொல்லுது, இஸ்ரேல் தான் அயோக்கியன் சொல்கிறான்ல, பிரான்ஸ் அதிபரே சொல்கிறானே தடார்னு திடீர்னு மயக்கத்தில் இருந்துச்சு. யார் கொடூரக்காரன், யார் குழந்தைகளை கொல்றான்? ஓப்பனாக சொல்ல வேண்டியது தானே. அப்போது மண்ணை பாதுகாக்கக்கூடிய இவர்கள் ஆயுதத்தை விட வேண்டும் என்று சொல்வதற்கு என்ன தகுதி வந்து மற்ற நாடுகளுக்கு இருக்குது? என்ன, நான் ஆயுதம் ஏந்தியது என் உரிமையை பாதுகாப்பதற்கு, அவன் ஆயுதம் ஏந்தியது என் உடைமைகளையும் என்னையும் வந்து அபகரிப்பதற்காக. எனவே இவர்கள் ஆயுதங்களை கைவிட வேண்டும் என்று சொல்வதே அடிப்படையில் மடத்தனமானது. இன்னொன்று, அவர்கள் ஆயுதம் ஏந்தி இருப்பதே இயன்றவரை தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக. இப்போ வந்து பாதுகாக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ மண்ணும் இல்லை, ஒன்றும் இல்லை. உணவு பொட்டலத்தை தூக்கி வீசிட்டு அதை எடுக்க போனால் அதை நோக்கி சுட்டுக் கொள்கிறான். எவ்வளோ பெரிய கொடூரம் உலகத்தில். இந்த நாய்களுக்காகலாம் இங்கே உள்ள சில நாய்கள் வந்து கருத்து தெரிவிக்குது.